Mangamma versus Gangamma. ஒரு நாள் மங்கம்மா கங்கம்மா ரெண்டு பேரும் வீட்ல உட்கார்ந்து டிவி பாத்துக்கிட்டு இருக்காங்க. மங்கம்மா, என்னடி இன்னைக்கு ரொம்ப சைலண்டா உட்கார்ந்திருக்க? ஏதாவது பைத்தியக்காரத்தனமான வேலை பண்ற ஐடியா இருக்கா என்ன? அப்படின்னா நான் எப்ப பார்த்தாலும் ஏதாவது பைத்தியக்கார வேலை பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேனா அத்தை? பின்ன என்னடி, உனக்கு அதை தவிர வேற என்ன தெரியும்? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கனகாரியத்தை பண்ண வேண்டியது, தேவையில்லாம தலையில போட்டு டென்ஷன் ஆக வேண்டியது. அத்தை, என்ன நீங்க ரொம்ப ஓவரா தான் திட்டுறீங்க. நான் ஒரு சாடிஸ் மாதிரியும் சரியான பிஸ்னாரி மாதிரியும். நீ அதை விட கேவலம்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கங்கம்மா கண்ணை மூடிக்கிட்டு அத்தை அப்படின்னு சத்தமா சொல்லி கண்ணை திறந்தா. கண்ணு திறந்து பார்த்த உடனே கங்கம்மா அவளோட ரூம்ல பெட் மேல இருக்கா. ஐயோ, இதெல்லாம் கனவா? ஐயோ, நிஜம் நினைச்சு ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்க மங்கம்மா வந்து, என்னடி அவ்வளோ பெருசா கத்தின? அது ஒன்னும் இல்ல அத்தை, அது ஏதோ கெட்ட கனவு வந்துச்சு அத்தை. 10 மணி வரைக்கும் தூங்குனா கெட்ட கனவு வரவ வேற என்ன வரும்? தூங்கு மூஞ்சி தூங்கு மூஞ்சி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க இருந்து போயிட்டாங்க. அவங்க அப்படி போன உடனே, அந்த கெட்ட கனவுல வந்த பேயே நீங்க தான். அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆகி டீ கிளாஸ கையில வச்சுக்கிட்டு ஹால்ல வந்து, அத்தை அத்தை டீ குடிக்கிறீங்களா?
அத்தே, டீ குடித்தீரா?
இது பாருடி, இந்த ஐஸ் வைக்கிற வேலைலாம் எனக்கு வேணாம். நான் உருகி போய் உனக்கு ஏதாவது செஞ்சு அதை நீ திருப்பி எனக்கு ரிப்பீட் பண்ணி தேவையில்லாத வம்புல தான் போய் முடியும். எனக்கு குடிக்கணும்னு தோணுச்சுன்னா நானே வச்சு குடிச்சுக்கிறேன், விடு. அட, டீ குடிக்கிறீங்களான்னு கேட்டது ஒரு பெரிய தப்பா? அதை நான் தப்புன்னு சொல்லல. ஆனா இந்த மாதிரி ஐஸ் வச்சு அதுக்கப்புறமா எனக்கு பின்னாடி வைக்கிற பாரு ஒரு ஆப்பு, அதை தான் தப்புன்றேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்போ கங்கம்மாவோட சித்தியான ரமாகாந்தம் வந்தாங்க. கங்கம்மா இப்படி சித்தி கூப்பிட்ட உடனே கங்கம்மாவோட கண்ணு 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி எரிய ஆரம்பிச்சுது. சித்தி அப்படின்னு ஓடி ஓடி போய் அவங்க சித்திய டைட்டா ஹக் பண்ணிக்கிட்டு, எப்படி இருக்கீங்க சித்தி, இப்பதான் வரீங்களா, வாங்க உள்ள போலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சா. அண்ணி எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன, நல்லாதான் இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அட பாக்குறீங்கல்ல, இப்படிதான் இருக்கேன். ஆமா ஆமா, நல்லா தெரியுது. கையில சூட்கேஸ் ரொம்ப ஃபுல்லா இருக்கு போல இருக்கு. அட ஆமா அண்ணி, இருந்திருந்து பொண்ணு வீட்டுக்கு வரேன்ல, அதான் பண்டிகை முடிகிற வரைக்கும் இங்கே இருக்கலான்னு. அட இப்ப பண்டிகை இல்லைன்னா என்ன, பண்டிகை வர வரைக்கும் இங்கேயே இருக்கேன். நான் என்ன என் பொண்ணுக்கு பாரமாவா இருக்கேன்? அட சித்தி, ஒரு பண்டிகை என்ன ஒரு பண்டிகை, ரெண்டு பண்டிகைக்கும் நீங்க இங்கேயே இருக்கலாம். உங்களை யார் என்ன சொல்ல முடியும்? நீங்க வாங்க உள்ள போலாம், ஃப்ரெஷ் ஆகிட்டு ஏதாவது சாப்பிடுவீங்க வாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனா. அன்னைக்கு நைட்டு 3 பேரும் சேர்ந்து டைனிங் டேபிள்ல உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. கங்கம்மா 2 பேருக்குமே சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கா. சாப்பிடுங்க சித்தி அப்படின்னு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போது ரமாகாந்தம், முதல்ல உங்க மாமியாருக்கு போடுடியம்மா, இல்லன்னா அதுக்கும் உங்க மாமியாரு அம்மா மேல இருக்கிற பாசம் அத்தை மேல இல்லைன்னு நினைச்சுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்ட மங்கம்மா சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, நான் ஏதோ நினைப்பேன்ட்டு நீங்க அதை நினைச்சு சாப்பாடு விஷயத்துல எந்த அபிப்பிராயமும் வச்சுக்காதீங்க. வெக்கம் இல்லாம, அதாவது வெக்கப்படாம நல்லா சாப்பிடுங்க. ganga maa mangamma கிட்ட போய் சாப்பாடு பரிமாறிக்கிட்டே இருக்கா. அடியே, இன்னும் ஏண்டி போட்டுக்கிட்டே இருக்க? இதெல்லாத்தையும் நான் சாப்பிடுவேனா? உனக்கு தெரியாத நான் எவ்வளோ சாப்பிடுவேன்னு? ரொம்ப சாரி அத்தை அப்படின்னு சொல்லி திரும்பவும் ரமாகாந்தம் கிட்ட வந்து சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கா. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கங்கம்மாவும் ரமாகாந்தமும் ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற என்னடி விசேஷம்? உங்க மாமியாரு உன்னை எப்படி பாத்துக்கிறாங்க? என்னத்த பாத்துக்கிறது, நான் எதை செஞ்சாலும் தப்பு கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆ, பாத்துட்டு தானே இருந்தேன். இதுக்கு முன்னாடி கூட ஏதோ சொன்னாங்கல்ல உன்ன. ஆமா சித்தி, மங்கம்மான்னு பேர் வச்சுக்கிட்டதுனால எல்லா சினிமாலயும் மங்கம்மா எப்படி இருப்பாங்களோ அதே பிரபாவத்தை என்கிட்டயும் காமிக்கிறாங்க சித்தி. அதுக்கு ரமாகாந்தம், அடியே நீ ஒன்னும் பயப்படாத, நான் தான் வந்துட்டேன்ல. உங்க மாமியாருக்கு எப்படி பாடம் புகட்டணுமோ அப்படி புகட்டிட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்ட கங்கம்மா, அப்படியா சித்தி, சரி சரி, என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு ரமாகாந்தம் கொஞ்ச நேரம் யோசிச்சு, ஆ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க மாமியார் என்னடி சொன்னாங்க? நான் கொஞ்சமா தான் சாப்பிடுவேன்னு சொன்னாங்கல்ல. எனக்கும் உங்க மாமியாருக்கும் ஒரு ஃபுட் சேலஞ்ச் வை. இதுல தோத்து போறவங்க ஜெயிச்சவங்களோட பேச்ச கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வை. உங்க மாமியார் எப்படியும் அதிகமா சாப்பிட போறதில்ல. சோ வின்னர் நான் தான். ஜெயிச்சதுக்கு அப்புறமா இனிமே என் பொண்ணு என்ன சொல்றாளோ அதை தான் நீங்க செய்யணும்னு சொல்லிட்டு போறேன். எதிர் பேச்சு ஒரு பேச்சு கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட கங்கம்மா, சரிங்க சித்தி, நாளைக்கே இந்த காம்படிஷனை நடத்திடலாம். ஆனா அப்படின்னு நின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்ப ரமாகாந்தம், என்னம்மா என்னாச்சு, சொல்ல வந்தது அப்படி நிறுத்திட்ட? அவங்க இந்த மாதிரி போட்டிக்கெல்லாம் ஒத்து வர மாட்டாங்க சித்தி. அவங்கள எப்படி நான் ஒத்துக்க வைக்க போறேன்னு தெரியல. உங்க மாமியாருக்கு பிடிச்ச டிஷ் என்ன அது சொல்லு. பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் எங்க மாமியாருக்கு. அப்படின்னா நாளைக்கு பிரியாணி பண்ணிடு, மீதி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது கேட்ட கங்கம்மா சரின்னு சொன்னா. அடுத்த நாள் காலையில கங்கம்மா ஒரு 10-15 பேருக்கு சரியா போற மாதிரி பிரியாணி பண்ணி டைனிங் டேபிள் மேல வச்சா. எதுவும் தெரியாத மாதிரி ரமாகாந்தம், அட அது என்னம்மா அது இவ்ளோ பண்ணிருக்க, உன் மாமியாருக்கும் எனக்கும் ஏதாவது பிரியாணி சாப்பிடுற போட்டி வைக்க போறியா என்ன? இது கேட்ட மங்கம்மா சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, <laughs> சும்மா இருங்க அண்ணி, உங்களுக்கும் எனக்கும் சாப்பாடு போட்டியா? பாத்தியாடி, உங்க மாமியாரு என் கூட சாப்பாடு போட்டின்னொன்னே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேல என் கூட சேர்ந்து ஜெயிப்பாங்களா? போட்டியில விளையாடினா தானே தெரியும் யாரு ஜெயிக்க போறாங்கன்னு. உன் சித்தி மாதிரி சாப்பிடுறதுக்கு என்னால எங்கடி முடியும்? நாம ஒரு காம்படிஷன் வச்சுக்கலாம். ஜெயிச்சவங்க என்ன சொன்னாலும் அது தோத்தவங்க கண்டிப்பா செய்யணும். அது சரிதான், எப்படி இருந்தாலும் நான் தான் தோத்து போறேன். கொஞ்சம் பார்த்து ஏதாவது சொல்லுங்க.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் போட்டி வச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே அவங்க முன்னாடி பெரிய பெரிய பிளேட்டை வச்சு அதுல பிரியாணி போட்டுக்கிட்டு டைமரை வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ரமாகாந்தம் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்டா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாதி சாப்பிட்டாங்களோ இல்லையோ, ஆனா மங்கம்மா எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு உட்கார்ந்திருக்காங்க. இத பார்த்த ரெண்டு பேருமே அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அதிகமா சாப்பிட மாட்டேன், அதிகமா சாப்பிட மாட்டேன்னு சொல்லி 5 நிமிஷத்துல எல்லாத்தையுமே சாப்பிட்டீங்களே. போட்டியில இறங்குற வரைக்கும் தான் அடுத்தவங்கள பத்தி யோசிப்பேன். ஒரு தடவை டிசைட் பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது கேட்ட ரெண்டு பேருமே ஷாக் ஆயிட்டாங்க. மங்கம்மா கொஞ்சம் நிறுத்தி, ஹா, இந்த பந்தயத்துல நான் ஜெயிச்சதுனால நான் சொன்னதெல்லாம் நீங்க கேட்கணும்ல. இன்னையில இருந்து நீ இந்த வீட்ல இருக்கிற அத்தனை நாள் வரைக்கும் வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். துணி துவைக்கிறது, பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இப்படி எல்லா வேலையும் செய்யணும். இத கேட்ட ரமாகாந்தம் அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாம சாயந்தரமே.